Welcome to the real story. சிவபெருமானுக்கு விநாயகர், முருகர், ஐயப்பன் என 3 மகன்கள் இருக்கிறாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா சிவபெருமானுக்கு 3 மகள்கள் இருப்பது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
இந்து மதத்தில் மும்மூர்த்திகளில் ஒருவராக shivan கருதப்படுகிறார். பிரம்மா படைத்தல் தொழில் செய்பவராகவும், விஷ்ணு காத்தல் தொழில் செய்பவராகவும், shivan அழித்தல் தொழில் செய்பவராகவும் கருதப்படுகிறார். shivan என்ற சொல்லுக்கு தூய்மையானவர், தூய்மைப்படுத்துபவர் என்ற பொருள் உள்ளது. குற்றம் செய்பவர்களை தன்னுடைய நெற்றிக்கண்ணால் தண்டிக்கும் சிவபெருமானின் 3 மகள்கள் யாருன்னு தெரிஞ்சுப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அசோக சுந்தரி, ஜோதி, வாசுகி இவங்க 3 பேரும் தான் சிவபெருமானின் மகள்களாக புராணங்கள்ல கூறப்படுது. முதல்ல அசோக சுந்தரிய பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பத்ம புராணத்தில் shivanparvathi ஆகியோருக்கு பிறந்த மகளாகத்தான் அசோக சுந்தரி வர்ணிக்கப்படுகிறார். அதில் அசோக சுந்தரி நகுசன் என்பவரை மணந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு யயாதி என்ற குழந்தை இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பெண் குழந்தை இல்லை என கவலை கொண்ட பார்வதி தேவியின் சோகத்தை நீக்க பிறந்த அழகான பெண் என்பதால் இவர் அசோக சுந்தரி என அழைக்கப்படுகிறார். அதே சமயம் காளி தேவன்தான் சிவபெருமானின் மகளான அசோக சுந்தரி என அப்பர், நம்பியாண்டார் நம்பி ஆகிய இருவரும் அவர்களது பாடல்களில் தெரிவித்துள்ளனர். அடுத்தது சிவபெருமானின் இரண்டாவது மகளா சொல்லப்படுற ஜோதிங்கிறவங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒளியின் மற்றொரு பெயரே ஜோதி. இந்த ஜோதி பிறந்ததற்கு 2 விதமான கதைகள் கூறப்படுகின்றன. சிவபெருமானின் ஒளிவட்டத்திலிருந்து பிறந்தவரே ஜோதி என ஒரு சிலரும், இல்லை இல்லை, பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதியிலிருந்து பிறந்தவரே இவர் என 2 விதமான கதைகள் உள்ளன. இந்த ஜோதியை தமிழகத்தில் ஜுவாலாமுகி என்ற பெயரில் மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். அடுத்ததாக சிவபெருமானின் மூன்றாவது மகளா சொல்லப்படுற வாசுகிய பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாசுகி பெரும்பாலும் நாம் அனைவரும் அறிந்தவரே. அமிர்தம் கடையும் போது வெளிவந்த ஆலகால விஷத்தை குடித்து சிவபெருமானை அதிலிருந்து விடுவித்தவர் தான் இந்த வாசுகியே. வாசுகி அனைத்து கோயில்களிலும் வணங்கப்படும் பாம்பு தெய்வமாக இருக்கிறார். இவர் சிவபெருமானின் மகள், பார்வதி தேவியின் மகள் இல்லை. ஏனெனில் பாம்புகளின் கடவுளான கத்ரு செதுக்கிய சிலையின் மீது சிவபெருமானின் உயிரணுக்கள் விழுந்ததால் பிறந்தவரே இந்த வாசுகி. இவருக்கு மானசா என்ற பெயரும் உண்டு. சிவபெருமானுக்கு இவர் மீது ஏற்பட்ட அதீத கோபத்தால் அவரால் நிராகரிக்கப்பட்டார். இத மாதிரி இந்து புராண கதைகளை பற்றியும் பல மறைக்கப்பட்டுள்ள ரகசியங்களை பற்றியும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும்.